அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, mahasivarathiri இந்த பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாட இருக்கோம். இந்த நாளில், புனிதமான இந்த நாளில் ஈசனுடைய அருள் பரிபூர்ணமாக பெற்று வாழ்க்கையில முன்னேற்றம் அடையக்கூடிய ஆறு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த சிவராத்திரிக்கு பிறகு ஆறு ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய பலன்களை பெற போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆறு ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சிறப்பு சிவராத்திரி அப்படின்னு பார்க்கும்போது சிவ பக்தர்கள் அனைவராலும் சிவனை நோக்கி விரதம் இருந்து முறையான வழிபாடு செய்தால் சிவனுடைய அருள், அவருடைய ஆசி கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அப்படி அவருடைய ஆசியை பெற்ற ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். இந்த mahasivarathiri அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடுறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிவ வழிபாடு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அறுபது வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு சிறப்பான mahasivarathiri அப்படின்னு சொல்லப்படுது. ஜோதிடவியல் அடிப்படையில் இந்த ஆண்டில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி தினத்தன்னைக்கு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் காரணமாக கோச்சாரங்கள் அடிப்படையில் ஐந்து ராசிக்காரர்களுக்கு சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்க போகிறது அப்படின்னும், ஜோதிட சாஸ்திரத்தின்படி கோள்களின் மாற்றம் காரணமாக ஈசனின் அருள் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிக அளவில் நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த சிவராத்திரி தினம் முதல் அடுத்த ஒரு வருடத்திற்கு இவர்களுக்கு மிக பெரும் பொற்காலமாக இருக்க போகுது. இவர்களுக்கு இயல்பாகவே சிவனுடைய ஆசி கிடைத்திருக்கிறதால வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் அனைத்தும் விலகி இன்பமயமாக போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. ஈசனுடைய அருளால ராஜ வாழ்க்கை வாழக்கூடிய அந்த ஐந்து அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் குறித்து பார்க்கலாம். அதில் முதலாவதா மேஷராசிக்காரர்கள் சொல்லலாங்க. மேஷராசிக்காரர்கள் பிறப்பிலேயே சிவபெருமானுடைய அருளை பெற்றவர்கள் என்று ஜோதிட சாஸ்திரத்துல குறிப்பிடப்படுது. இந்த ஆண்டுல வரக்கூடிய இந்த சிவராத்திரி அன்னைக்கு அந்த தினத்தன்னைக்கு அவர்களுக்கு சிவனுடைய கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் அனுபவித்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் துன்பங்களும் கூட விலக போகிறது அப்படின்னு சொல்லலாம். நிம்மதியான வாழ்க்கை கண்டிப்பா கிடைக்க போகுது. மேச ராசியினர் பிறப்பில் இருந்தே சிவ பக்தர்களாக பெரும்பாலும் இருப்பதால பார்வதி தேவியின் ஆசியும் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. மனதார சிவ வழிபாடு செய்தோம் அப்படின்னா மிக பெரும் நன்மைகளை பெற முடியும். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு sivan பார்வதி தேவியின் பரிபூரண அருள் கிடைக்க போகுது. வாழ்க்கையில இது நாள் வரை இருந்து வந்த இன்னல்கள் நீங்கும். குடும்ப வாழ்க்கையில ஒற்றுமை, காதல் வாழ்க்கையில இருந்து வந்த இடையூறுகள் எல்லாம் விலக போகுது. தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். வரக்கூடிய இந்த சிவராத்திரி தினத்தன்னைக்கு ஈசனுக்கு வழிபாடு செய்தால் சிறப்பான பலன்கள் கண்டிப்பா இவர்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க மேஷம் மற்றும் மிதுன ராசியில ஒருவரா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அடுத்ததாக கடகம் ராசி. ஜோதிட விதிகளின்படி பார்வதி தேவியின் அம்சம் பொருந்திய ராசி என்று சொல்லப்படக்கூடிய இதனால இந்த ராசிக்கு சிவராத்திரியிலிருந்து தினத்தன் இந்த தினத்திலிருந்து உங்களுக்கு பார்வதி தேவியினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னும், ஈசனின் பார்வையும் உங்களுடைய ராசியின் மேல விழுவதால ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் என்றும், பணம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும் என்றும், செல்வம் குவியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்லப்படுது. இதனால கடகம் ராசிக்காரர்களுக்கு செல்வ வளம் பெருகக்கூடிய காலகட்டம் இந்த சிவராத்திரியில இருந்து அடுத்து ஒரு வருடத்திற்கு நடக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசியில பிறந்த நபர்களுக்கு நல்ல ஒரு யோக பலன்கள் கிடைக்க போகுதுங்க. ஈசனுடைய பார்வையால வாழ்க்கையில நிம்மதியும் அமைதியான உணர்வும் உண்டாகும். நினைத்தது இழுபறியாக இருந்து வந்த அனைத்து காரியங்களையுமே செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம் வரக்கூடிய இந்த சிவராத்திரி முதல் முதல் இவர்களோடு இவர்களுக்கு மிக பெரும் நல்ல காலம் பிறக்க போகிறது அப்படின்னும், சிவ வழிபாடு சிவ மந்திரங்களை ஜெபிப்பது இவர்களுக்கு மிக பெரும் நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இயல்பாகவே sivan மீது சிவ வழிபாட்டின் மீது அதீத ஈடுபாடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதோடு இந்த அதீத ஈடுபாடு கொண்டவங்க கண்டிப்பா சிவனுடைய வழிபாடை முழுமையா செய்வாங்க. அதற்கான முழுமையான பலனையும் பெறுவாங்க. சிவாம்சம் பொருந்திய இந்த ராசிக்காரர்களுக்கு கும்பராசி கும்பராசிகள் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன். இதனால இந்த ஆண்டுல வரக்கூடிய இந்த சிவராத்திரி தினத்துல அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். சிவ வழிபாட்டை மனம் உவந்து செய்து வந்தாங்க அப்படின்னா அதீத நற்பலன்களை அவர்கள் பெறுவாங்க என்பதுதான் நம்பிக்கையா இருந்து வருது.
இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த நாளில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, mahasivarathiri திருநாள் அன்னைக்கு மாலையில் சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் சூரியன் உதயமாகும் வரை சிவபெருமானுக்கு பூஜை செய்து வழிபட்டாங்க அப்படின்னா அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும் என்பதுதான் ஐதீகம். mahasivarathiri திருநாளன்று தேவாரம், சிவபுராணம் மற்றும் திருமுறைகள் படித்து வருவது மிகவும் விசேஷமான பலனை பெற்றுக் கொடுக்கும். mahasivarathiri திருநாள் அன்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய உரிய பொருட்களை ஆலயத்திற்கு வாங்கி கொடுப்பவர்களுக்கு ஆனந்த நிலை கிடைக்கும் என்பதுதான் ஐதீகமாகவே இருந்து வருது. mahasivarathiri திருநாளில் சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்தார் எனவும் சொல்லப்படுது. தியாகராஜ சிவ தியாகராஜராக சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபட்டா செய்த பாவங்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த mahasivarathiri திருநாளில் சிவ சிவ என்று உச்சரித்தா பல நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம் என்ற பொருளும் இருப்பதா சொல்லப்படுது. mahasivarathiri திருநாளில் கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே சிவபெருமானுக்கு மனதில் பூஜை செய்து வழிபட்டா அனைத்து பலன்களும் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. இந்த mahasivarathiri திருநாளில் முருகப்பெருமான், இந்திரன், சந்திரன், அக்னி பகவான், குபேரன், யமன், சூரியன், மன்மதன் உள்ளிட்டோர்கள் விரதம் இருந்து வழிபட்டு வ-, வந்தாங்க அப்படின்னா அந்த பலன்கள் மிக பெரும் சிறப்பு அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்லப்பட்டிருக்கு. mahasivarathiri திருநாளில் பூஜை செய்து வழிபட்டா அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருந்து வருது. இப்படி இந்த mahasivarathiri அப்படின்னு பார்க்கும்போது பலருடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய பலன்களாக அமையும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு பலன்கள் சொல்லக்கூடிய நிலையில இப்படி ஒரு குறிப்பிட்டு மூன்று நான்கு ராசிக்காரர்களுக்கு இது மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவனுடைய பக்தரா, உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் இது போன்று இந்த இந்த ராசியில் நீங்களும் ஒருவராக இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் மறக்காமல் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சிவராத்திரியில் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நாட்களில் வேலையில் முழு ஈடு ஈடுபாடோடு முழு மூச்சோடு இருப்பாங்க. கடினமான வேலைகளை கொடுத்தாலும் அதில் உங்களுடைய பங்கு அதிகமாகவே இருக்கும். கஷ்டம் அப்படின்னு எந்த வேலையும் விட்டு நீங்கள் ஒதுங்கி விட மாட்டீங்க. வியர்வை சிந்தி உழைப்பீங்க. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் பெறுவீங்க. மன நிறைவை பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு தீர்வை கொடுப்பீங்க. சுப காரியங்கள் வீட்டில் நடக்க துவங்கலாம். உடல் உபாதைகள் நீங்கும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் இறைவனுடைய ஆசீர்வாதமும் ஒரு சேர கிடைக்க பெற்று இந்த நாட்களில் சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் உங்களுடைய சந்தோஷமாகவே உங்களுடைய நேரத்தை கழிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம்.
இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியர்வையில் உழைத்து விட்டு இரவு நிம்மதியான தூக்கத்தை பெற்றாலும் கூட அதில் ஒரு இன்பம் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் பார்ப்பாங்க. அது உங்களுக்கு இந்த இனி வரக்கூடிய நாட்களில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படியாக இனி இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு இவர்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இப்படியாக இந்த mahasivarathiri இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு பிறகு சில மாற்றங்களை சந்திக்க போகிறார்கள் இந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.